ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமை. நம்ம வீட்டில் சனிக்கிழமை வந்து அதிகமாக வந்து டிஃபன் தான், லஞ்சு இல்லை இன்றைக்கி. அதனால் வந்து டிஃபன் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காலேஜ் போகிறாங்க பசங்க. இப்போ சப்பாத்தி தான் கேட்டிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். வந்து அவலுங்க, அவல் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இது கெட்டி அவல் தான் எடுத்துருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி, ஒரு நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். இது வந்து அவல் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறேன். இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 எடுத்துருக்கேன். இது வந்து பன்னீர். இந்த ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனல்லே போட்டிருப்பேன், பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருந்தேன். பட்டை, 4 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு, முழு பருப்பாக எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கினதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த வானலில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அவல் கொழுக்கட்டைக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு நிறையவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு எதுக்குன்னா அதில் வந்து நம்ம கொழுக்கட்டை சாப்பிடக்குள்ள அங்கங்கே கடிச்சு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கொஞ்சம் வந்து அந்த கடலப்பருப்போடு கடிச்சு சாப்பிடக்குள்ள அதனால தான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா இந்த அளவு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிட்டு இது குழம்பு தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக காஷ்மீர் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் காஷ்மீர் தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, வந்து இருந்ததுனால சேர்க்குறேன், இல்லைனாலும் நம்ம குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது அப்படியே ஆறட்டும். இதுக்குமே வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா வதங்க வேணாம், கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நேரம் இந்த அளவுக்கு கலர் மாறினதும் போதும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். இதுவுமே மசாலாலாம் சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இதுவும் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். லேட்டாகவே ஆனால் கூட நம்ம வந்து பதட்டம் ஆகக்கூடாது, ரிலாக்ஸாக செய்யணும். இது நல்லாவே ஆறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து வானல் நல்லா காஞ்சதும் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா காஞ்சதும் பட்டை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு இது அப்படியே நான் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதோட நம்ம வந்து அவல் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஊற வச்சு நல்லாவே ஒரு 10 நிமிஷம் ஆகிடுது. நல்லாவே இந்த அளவுக்கு பல பலன்னு இருக்கணுங்க. இது வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம், இல்லை எப்படியே கூட கையால் நல்லாவே பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் வேணாங்க, நல்லாவே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அப்படியே தான் போட்டு கையாலே நல்லா பிசைஞ்சிங்கன்னா. இப்போ நம்ம அது வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம் தேங்காய், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு நான் ஆல்ரெடி அதிலே போட்டு தாங்க ஊற வச்சேன். நம்ம வேணால் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம்.
இது வந்து நல்லாவே கலந்துட்டேங்க. உப்புமே நல்லா கரெக்டாக இருக்குது. இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை ஷேப்பு வேணும்னா கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். நான் ஆனால் உருண்டை தான் பிடிக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிக்கிறேன். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறது கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இது வந்து நல்லாவே கொதிச்சிடுதுங்க. இந்த கிரேவியுமே பன்னீர் சேர்த்துக்கிறேன். இது வந்து கட் பண்ணியே தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து பன்னீர் சேர்த்து கொஞ்சம் நல்லாவே கொதிச்சிடுதுங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம், கஸ்தூரி மேத்தி. நான் வந்து எல்லாத்தையுமே இந்த அளவு உருண்டை பிடிச்சிட்டேங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இந்த அவல் கொழுக்கட்டையுமே நல்லாவே வெந்துடுதுங்க. இதை அப்படியே நல்லா ஆற வச்சிடலாம். அவல் கொழுக்கட்டை நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாவே வெந்துடுது. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் போட்டு பசங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா அழகாக சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிக்க போகிறேன். இது எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கினதும் நான் வந்து சாஸ் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தக்காளி வந்து இருந்ததுன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது இந்த தக்காளி சாஸ் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணதான், அதனால் அதையே ஊற்றிக்கிறேன் நான். இது வந்து காரத்துக்கு காஷ்மீர் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த நம்ம போட்டோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லாவே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுதுங்க. இப்போ நம்ம வேக வச்சு கொழுக்கட்டையை சேர்த்தலாம். அவல் கொழுக்கட்டை நல்லா ஆற வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுருங்க. அப்போ தான் உடையாமல் நல்லா வரும். அதுக்கப்புறம் இதில் கிண்டக்குள்ளே கூட பொறுமையாக கிண்டுங்க. உருண்டை வேணால் கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிச்சிட்டேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் சின்ன சைஸாக பிடிச்சிக்கோங்க.
கொழுக்கட்டை அவல் கொழுக்கட்டை நல்லா மசாலாலாம் போட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எது வேணால் செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட இது. வீட்டில் அவல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணக்குள்ளே போடணும், நான் போடலை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால் மேலே மட்டும்தான் போடுறேன். சூப்பராக நம்ம வீட்டு சனிக்கிழமை சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி சாதம்லாம் இல்லை, டிஃபன் தான். சப்பாத்தி சூப்பராக வந்து தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் கிரேவி, அதுக்கப்புறம் அவல் கொழுக்கட்டைங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருக்குது அவல் கொழுக்கட்டை. அந்த அவல் கொழுக்கட்டையுமே இது வெங்காயம் தக்காளி மசாலாலாம் போட்டு சூப்பராக வந்து அதையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இந்த கொழுக்கட்டைக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் செவ்வாழைப்பழம் டேட்ஸ் போட்டு ஜூஸு. சூப்பராக உங்களுக்கு இந்த லஞ்ச் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.